Thinamurasu பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது.
புலிகளுக்கு எதிரான யுத்தத்தில் ஈடுபட மேலும் துருப்புக்களை உடனடியாக அனுப்பி வைக்குமாறு இந்திய அமைதிப்படை தளபதி திபீந்தர் சிங் புதுடில்லிக்கு அறிவித்திருந்தார். அந்த படைப்பிரிவுகள் வந்து இறங்கும் வரை காத்திருக்க முடியாது. காத்திருந்தால் தமது பிரதான தளங்களுக்குள் புலிகள் ஊடுருவிவிடலாம் என்று நினைத்தனர் இந்திய படை அதிகாரிகள். யாழ் கோட்டை முகாமிலிருந்த இந்திய படையினரை முன்னேற விடாமல் புலிகள் கடும் தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தனர். அதனால் பலாலியிலிருந்து முன்னேறும் துருப்புக்கள் தான் யாழ் கோட்டை இராணுவ முகாமை சென்றடைய வேண்டும். அந்த துருப்புக்கள் முன்னேறி கோட்டைக்கு செல்லும் வரை கோட்டையிலிருந்த துருப்புக்கள் தற்காப்பு தாக்குதல் மட்டுமே நடத்தி கொண்டிருக்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டது. பலாலியிலிருந்து தரைப்பாதை வழியாக முன்னேறும் துருப்புக்களில் ஒரு பகுதியினர் கடற்கரை ஓரப் பகுதிகள் ஊடாகவும் யாழ் நகரை நோக்கி முன்னேறினர். கடற்பாதை ஊடாக துருப்புக்களை ஏற்றிச் சென்று யாழ் நகருக்கு அருகே தரையிறக்கி அதிரடி தாக்குதல் நடத்தவும் திட்டமிடப்பட்டது. முன்னேறும் துருப்புக்களுக்கு உதவியாக இந்திய விமானப்படை விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தன. இலங்கை படை உதவி. யாழ் குடாநாட்டின் பூகோள அமைப்பை கண்டறியவும் அதற்கேற்ப இராணுவ நடவடிக்கையை திட்டமிடவும் இந்திய படையினர் தகவல் திரட்டிய முறைகள்: ஒன்று, பூகோள வரைபடங்கள். இரண்டு, விமானம் மூலமாக எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். மூன்று, உளவு நடவடிக்கைகள் மூலம் பெறப்பட்ட தகவல்கள். நான்கு, இலங்கை படையினரின் உதவி. மிகவும் ஆச்சரியமான விடயம் நான்காவதுதான். எந்த படையினரின் இராணுவ நடவடிக்கையை நிறுத்துமாறு கோரி இந்தியா தலையிட்டதோ அதே படையினரின் உதவியை இந்திய படையினர் பெற்றுக்கொண்டனர். இலங்கை படையினரின் ஆபரேஷன் லிபரேஷன் நடவடிக்கையை நிறுத்தச் செய்தது இந்திய தலையீடு. அதே இந்தியாவின் படைகள் ஆபரேஷன் பவான் நடவடிக்கையை ஆரம்பித்த போது இலங்கை படையினரின் உதவியை தமக்கு வழிகாட்டிச் செல்வதற்கு பயன்படுத்திக் கொண்டனர். ஆபரேஷன் லிபரேஷன் இராணுவ நடவடிக்கையில் பங்கு கொண்ட இலங்கை இராணுவத்தினரில் சிலரைத்தான் தம்மோடு வழிகாட்டிகளாக இணைத்துக் கொண்டனர் இந்திய படையினர். ஆபரேஷன் லிபரேஷன் நடவடிக்கையில் முன்னேறிய அனுபவம் இருந்தமையால் எப்பாதைகள் ஊடாக செல்ல முடியும் என்ற விவரங்கள் இலங்கை படையினருக்கு தெரிந்திருந்தது. இலங்கை இராணுவத்தினரில் சிலரையும் தம்மோடு இணைத்துக் கொண்ட விவரத்தை இந்திய படையினர் மிக ரகசியமாகவே வைத்திருந்தனர். அந்த விடயம் வெளியே தெரியுமானால் இலங்கையிலுள்ள Tamil மக்களிடம் மட்டுமல்லாமல் இந்தியாவிலுள்ள தமிழர்களிடமும் புலிகளுக்கு ஆதரவான உணர்ச்சி கொந்தளிப்புகள் ஏற்படும். இலங்கை படையுடன் இணைந்து இந்திய படை தமிழர்களை வேட்டையாடுகிறது என்னும் பிரச்சாரம் தீயாக பரவிவிடும்.
பசெங்கியா. எனினும் அக்டோபர் பதினாறாம் தேதி உரும்பிராயில் நடைபெற்ற ஒரு மோசமான சம்பவத்தின் போது உண்மை வெளிப்பட்டது. இந்திய படை காலத்தில் இடம்பெற்ற சம்பவங்களை முறிந்தவனை என்னும் நூலில் மிக தெளிவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. உரும்பிராயில் அக்டோபர் பதினாறாம் தேதி நடைபெற்ற சம்பவங்கள் தொடர்பாக முறிந்தவனை நூலில் தரப்பட்டுள்ள தகவல்கள் இங்கே தரப்பட்டுள்ளன. அதாவது பதினாறாம் தேதி இந்திய இராணுவத்தின் பிரதான படை பிரதான வீதியை சுற்றி கொண்டு உரும்பிராய்க்குள் நுழைந்தது. கவச வாகனங்களை பின்தொடர்ந்து வந்த இராணுவ வீரர்கள் தாங்கள் சென்ற வழிகளில் போகிற போக்கில் கண்டபடி சுட்டுக் கொண்டு சென்றனர். இலங்கை வானொலி தேசிய சேவையில் தன் இளம் வயதில் மிக பிரபலமானவராக விளங்கியவர் ரேடியோ நடராஜா. எல்லா தமிழர்களையும் போலவே அவரும் இந்தியா மீது அபிமானம் வைத்திருந்தார். இந்தியர்கள் நியாயமாக நடந்து கொள்வார்கள் என்றும் அவர்களுக்கு விஷயங்களை விளக்கிச் சொல்ல முடியும் என்றும் அவர் நம்பிக்கொண்டிருந்தார். இந்திய துருப்புக்கள் அவரது வீட்டுக்கு வந்தபோது அவருடன் அவரது மனைவியும் மகனும் இருந்தனர். இந்திய படை அதிகாரியோடு பேசுவதற்காக நடராஜா வாசலுக்கு சென்றார். இந்திய படையினர் அவரை விசாரித்தனர். தனது மகனும் தன்னுடன் இருப்பதாக அவர் கூறினார். மகனையும் வருமாறு கூப்பிட்டனர். உள்ளே இருந்த நடராஜாவின் மகன் வெளியே வருவதற்காக எழுந்து நின்று சட்டை அணிந்து கொள்ள முற்பட்ட போது ஜன்னல் ஊடாக கண்ட ஒரு சிப்பாய் சுடத் தொடங்கினான். நடராஜாவின் மகன் விழுந்து தரையோடு படுத்து விட்டதால் சூடுபடவில்லை. ஆனால் ரேடியோ நடராஜா பிணமாக விழுந்தார். இரண்டு தடவை துப்பாக்கிச் சூட்டுச் சத்தம் கேட்டதால் தனது கணவரையும் மகனையும் சுட்டுவிட்டார்கள் என்று நினைத்தார் திருமதி நடராஜா. பயத்தில் பின்புற வேலி வழியாக திருமதி நடராஜா தப்பி ஓடுவதைக் கண்ட ஒரு சிப்பாய் பசேங்கியா என்று கத்தினான். அதாவது பின்பக்கமாக ஓடிவிட்டாள் என்று சிங்களத்தில் அந்த சிப்பாய் கத்தியிருந்தான். இதன் மூலம் இந்திய படையினருடன் இலங்கை இராணுவத்தினரும் இணைந்திருப்பது வெளிப்படையானது. காதில் விழுந்த உரையாடல். அமெரிக்காவிலிருந்து விடுமுறைக்கு வந்திருந்த சாந்தி என்பவர் உரும்பிராய் சந்திக்கு அருகிலிருந்த தன் இல்லத்தில் தங்கியிருந்தார். பதினாறாம் தேதி குண்டுவீச்சு சத்தம் கேட்டதும் தாயும் மகனுமாய் தங்கள் நாயுடன் ஒரு கட்டிலுக்கு அடியில் சென்று பதுங்கியிருந்தனர். மறுநாள் காலை துப்பாக்கிச் சூடு ஓரளவு அடங்கும் வரை காத்திருந்தனர். எல்லாம் அடங்கிவிட்டது போல் தெரிந்த நேரத்தில் தாய் வெளியே வந்து கதவை திறந்தாள். பொறுமை இழந்து போயிருந்த அவர்களுடைய நாய் வெளியே குதித்தோடியது. அந்த ஒழுங்கையில் யுத்த டாங்கியொன்று அப்போது நின்றது. நாய் குதித்தோடி வந்த சத்தம் கேட்டதும் டாங்கியிலிருந்து சுடத் தொடங்கினார்கள். நாய் விழுந்து செத்தது. கதவை தாளிட்டு விட்டு அவர்கள் மீண்டும் கட்டிலுக்கடியில் புகுந்து கொண்டனர். அச்சமயத்தில் வெளியே நின்று பேசிக்கொண்டவர்களின் உரையாடல் அவர்கள் காதில் விழுந்தது. சிங்களத்தில் ஒரு குரல், மே பரண கெதர கடண்ட கரி அமாறு மோட்டரைக்க உசண்ட, அதாவது இந்த பழைய வீடு உடைப்பது கடினமாக இருக்கிறது, ஒரு மோட்டார் அடி என்று சொல்லப்படுவதை பதுங்கி இருந்தவர்கள் அவதானித்தார்கள்.
சுடு சுடு. பதினாறாம் தேதியிலிருந்து உரும்பிராய் வாசிகள் பலத்த செல் தாக்குதலையும் துப்பாக்கிச் சூட்டையும் எதிர்கொள்ள வேண்டியதாகியது. அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஒரு ஞாயிறு அன்று உரும்பிராயிலுள்ள இந்து கோயில் அருகே கன்னிவெடி தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டது. உரும்பிராய் சந்தியிலிருந்து வடக்கே அரை மைலுக்கும் முக்கால் மைலுக்கும் இடையே வசித்து வரும் அறுபத்தாறு வயது மனிதர் ஒருவர் மக்கள் கண்டபடி சுட்டுக் கொல்லப்படுவதை கண்டதாக தெரிவித்தார். காலை ஐந்து நாற்பத்தைந்துக்கும் ஆறு மணிக்கும் இடையில் தனது வீட்டு ஒழுங்கை வழியாக இந்திய இராணுவ வாகனங்கள் வந்து கொண்டிருப்பதை அவர் கண்டிருக்கிறார். அவர்கள் கண்ணில் கண்டதையெல்லாம் சுட்டுக் கொண்டிருந்தார்கள். பின் அவர்கள் அவருடைய வீட்டு வளவுக்குள் நுழைந்து முன்வாசல் கதவின் பூட்டை நோக்கி சுட்டிருக்கிறார்கள். கதவு உட்பக்கத்திலும் பூட்டப்பட்டிருந்ததால் அசைந்து கொடுக்கவில்லை. இதனால் அந்த இராணுவ வீரர்கள் இரண்டு மாடிகளின் ஜன்னல் கண்ணாடிகளை நோக்கி சுட்டனர். பின்னர் அவர்கள் அந்த வீட்டை விட்டுவிட்டு அந்த வீட்டிற்கு எதிராக இருந்த வீட்டுக்குள் நுழைந்தனர். அந்த வீட்டில் நான்கு பெண்கள் இருந்தனர். அவர்களில் மூத்தவருக்கு தொன்னூற்றி மூன்று வயது இருக்கும். இளைய பெண்ணுக்கு ஏறத்தாழ இருபத்தைந்து வயது இருக்கலாம். தொன்னூற்றி மூன்று வயது மூதாட்டி படுத்த படுக்கையாக இருந்தார். இந்திய இராணுவம் முதலில் அவரை சுட்டது. மற்றவர்களின் சடலங்கள் வீட்டு பின் தோட்டத்தில் காணப்பட்டன. அவர்கள் தப்பி வெளியே ஓடிச் செல்ல முற்பட்ட போது சுடப்பட்டிருக்க வேண்டும். மறுநாள் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை அந்த சடலங்களை புதைத்தவர்தான் அந்த கதையை எங்களுக்கு சொன்னார். வெள்ளை கொடியுடன். உரும்பிராய் சந்திக்கு வடக்கே ஐம்பது யார் தொலைவில் இலங்கை திருச்சபைக்கு எதிரே இருந்த வீடொன்றுக்குள் இந்திய இராணுவம் நுழைந்தது. அந்த வீட்டுக்காரர்களும் வீட்டுக்குள் அடைக்கலம் புகுந்தவர்களுமாக அந்த வீட்டில் பதினோரு பேர் தங்கியிருந்தனர். வீட்டுக்குள் இருந்தவர்களை வெளியே வருமாறு இந்திய படை அழைத்தது. வீட்டுச் சொந்தக்காரரான பொன்னம்பலம் வெள்ளை கொடியை ஏந்தி கொண்டு முன்னே வர வீட்டுக்குள் இருந்தவர்கள் அவர் பின்னால் வந்தனர். சுடுங்கள் என்று உத்தரவு பிறப்பிக்கப்படுவதை பொன்னம்பலம் கேட்டிருக்கிறார். அவருக்கு பின்னால் நின்றவர்கள் தரையில் சரிந்து கொண்டிருந்தனர். அவர்களில் பஞ்சரத்தினம் என்னும் பள்ளி ஆசிரியரும் ஒருவர். கணவர் சூடுபட்டு விழுவதைக் கண்ட மனைவி ஐயோ என்று கதற அவரும் சுட்டுக் கொல்லப்பட்டார். வேம்படி மகளிர் கல்லூரியைச் சேர்ந்த பாடசாலை மாணவி தலைவியாக இருந்த பதினாறு வயதான பிரேமா சின்னத்துரையும் சுட்டுக் கொல்லப்பட்டார். பிரேமாவின் தாயான திருமதி சின்னத்துரையை ஒரு வாரம் சமாதானப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அந்த தாயின் கண் முன்னாலேயே பூத்து குலுங்கிக் கொண்டிருந்த அவரின் அன்பு மகள் கொல்லப்பட்டாள். அவர்களின் வீடு உரும்பிராய் சந்திக்கு அண்மையில் இருந்தமையால் அது அவ்வளவு பாதுகாப்பானதல்ல என்பதால் தான் தனது மனைவியையும் மகளையும் பொன்னம்பலம் வீட்டுக்கு அனுப்பி வைத்தார் சின்னத்துரை. சின்னத்துரை மட்டும் தனது வீட்டில் இருந்தார். சின்னத்துரையை அவரது மனைவி கடைசியாக பார்த்தது அவர் சைக்கிள் துடைத்துக் கொண்டிருந்த போதுதான். அவர் கடைசியாக கூறிய வார்த்தைகள், கவலைப்படாதையும், அவங்கள் சண்டை பிடிக்க வந்தவங்கள் இல்லை, அவங்கள் அமைதிகாக்கும் படையைச் சேர்ந்தவங்கள், நான் அவைகளுக்கு விளங்கப்படுத்துவேன் என்று சொல்லியே மனைவியையும் மகளையும் அனுப்பி வைத்திருந்தார் பொன்னம்பலம் வீட்டிற்கு.
மூன்று மாதங்கள் கழித்து அவருடைய எஞ்சிய எலும்புக்கூட்டைத்தான் திருமதி சின்னத்துரையால் காண முடிந்தது. திருமதி சின்னத்துரை தனது பேச்சின் நடுவே அடிக்கடி நிறுத்தி மூச்சு திணறி கூறுவார். அவையள் சண்டை பிடிக்க வந்த இராணுவமில்லை என்று அவர் சொன்னாரே என்பதுதான் அவரது பெருமூச்சிற்கு காரணமாக இருந்தது. அக்டோபர் இருபதாம் தேதி நிலைமை ஓரளவு அடங்கிவிட்டதாக தோன்றிய நேரத்தில் காளிகோவிலுக்கு அருகே ஒரு நிலக்கண்ணி வெடி வெடித்ததில் சில இந்திய படையினர் பலியாகினர். அதனால் ஏனைய இராணுவ வீரர்கள் வெறிகொண்டவர்கள் போலாகி மக்களை கொன்று குவிக்கத் தொடங்கினார்கள். கொல்லப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் வயது முதிர்ந்தவர்களும் பெண்களும் குழந்தைகளும் ஆவர். மற்றவர்கள் அதற்குள் உரும்பிராயை விட்டு வெளியேறியிருந்தார்கள். கேளி என்ற பெண் தனது வீட்டிலேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். அதனை தன் கண்ணால் பார்த்து கொண்டிருந்த கேலியின் வயதான தாய் அவரது பக்கத்தில் இருந்து கதறியபடியே துக்கத்தால் உயிர் நீத்தார். உப்பிப் போயிருந்த அவர்களின் சடலங்கள் ஒரு மாதத்தின் பின்னரே அவர்களது உறவினர்களால் தகனம் செய்யப்பட்டது. தொடர் துன்பம். பல்கலைக்கழக மாணவியான அம்பிகாவின் தாயாரும் பாட்டியும் அவரது வயதான மலையக வேலைக்காரர் ஒருவரும் இறந்த விதம் இன்னொரு சோகக்கதை. உரும்பிராய் வடக்கிலிருந்த தங்கள் வீட்டில் அம்பிகாவின் தாயும் பாட்டியும் குடும்ப நண்பரான இன்னொரு முதியவருடன் இருந்திருக்கிறார்கள். இந்திய டாங்கியொன்று காலாட்படை பிரிவுகள் தொடர்ந்து வர பிரதான வீதியை ஒட்டியிருந்த திறந்த வெளி வழியாக அவர்களின் வீட்டை கடந்து சென்றது. சிறிது நேரம் கழித்து எல்லாம் போய்விட்டதா என்று பார்ப்பதற்காக அந்த முதியவர் கதவை திறக்கச் சென்றிருக்கிறார். அவர் கதவை திறந்ததுதான் தாமதம். பீரங்கி வண்டிக்கு பின்னால் இருந்த படைப்பிரிவைச் சேர்ந்த இராணுவ வீரனால் சுட்டுக் கொல்லப்பட்டார். பின்னர் படை வீரர்கள் அந்த வீட்டுக்குள் புகுந்து அம்பிகாவின் தாயாரையும் பாட்டியையும் சுட்டுக் கொன்றனர். இந்த சம்பவத்தை விவரித்துச் சொன்னவர் இரண்டு குழந்தைகளுக்கு தாயான ஒரு நடுத்தர வயது விதவையொருவர். இனி அவரது சொந்த கதையை கேளுங்கள். சம்பவ தினத்தன்று தங்கள் மூட்டை முடிச்சுக்களை கட்டிக்கொண்டு அவர்கள் உரும்பிராயை விட்டு வெளியேறுவது என்று தீர்மானித்திருந்தனர். அந்த வீட்டிலிருந்த மொத்தம் பதினோரு பேருமே இந்த பெண்மணியைப் போலவே அகதிகள்தான். பிரதான வீதியிலிருந்த தங்கள் வீடுகளை விட்டுவிட்டு இங்கு வந்திருந்தனர். இப்பெண்மணியின் சொந்த வீடும் சேதமாக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது. அன்று அவர்கள் வெளியேறுவதற்கு தயாராக இருந்தார்கள். பைகளில் எல்லாவற்றையும் போட்டு நிரப்பியிருந்தனர். சப்பாத்துக்கள், செருப்புக்கள் எல்லாவற்றையும் வீட்டுக்கு வெளியே வைத்தனர். அப்போதுதான் ஏழு அல்லது எட்டு இந்திய படை டாங்கிகள் வந்து அந்த வீட்டிற்கு முன்பாக நின்றன. அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. தங்கள் வீட்டு வாசல் வரை சத்தம் வந்து கொண்டிருப்பது அவர்களுக்கு கேட்டது. கதவை யாராவது வந்து தட்டினால் தாங்கள் வெளியே போய் அவர்களுக்கு எதையாவது விளங்கப்படுத்தலாம் என்று அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். ஆனால் படையினர் ஆறு பேர் வந்து கதவை உடைத்து திறக்க ஜன்னல் ஊடாக இரண்டு முறை சுட்டார்கள். உள்ளிருந்தவர்கள் பயத்தால் உறைந்து போனார்கள். துப்பாக்கிச் சூட்டினால் உடைந்து தெறித்த சிதறல்கள் இப்பெண்மணியின் மகன், மகள் மற்றும் இன்னும் ஒரு பெண்ணையும் காயப்படுத்தின.
பின்னர் அங்கிருந்து இந்திய படையினர் சென்றுவிட்டனர். அவர்கள் எல்லோரும் போய் முடிந்த பின்னர் அந்த பெண்மணி அதே ஒழுங்கையில் சற்று தள்ளியிருக்கும் தன் மைத்துனி வீட்டுக்கு சென்றார். அங்கே அவருடைய மைத்துனி முதுகில் சுடப்பட்டு இறந்து கிடப்பதைக் கண்டார். அவளுடைய வயதான மாமியும் அந்த வீட்டில் தங்கியிருந்த கிழவரும் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதைக் கண்டாள். குடும்பமே பலி. அக்டோபர் இருபதாம் தேதி மட்டும் அதே ஒழுங்கையில் இன்னும் கொஞ்சம் தள்ளி வசித்து வரும் சிவப்பிரகாசம் என்பவர் தனது வீட்டிலிருந்து ஒரு அரை மைல் சுற்றுவட்டாரத்திற்குள் மட்டும் பதினெட்டு பேர் கொல்லப்பட்டதாக ஒரு கணக்கை தெரிவித்தார். அவர்களில் ஏழு பேர் மட்டும் ஆண்கள். அவர்களும் அறுபது வயதை கடந்தவர்கள். நாற்பத்தேழு வயதான வர்த்தகரான இலகுபிள்ளை ஏகாம்பரமும் முப்பது வயதான அவர் மனைவி டொரோத்தியும் மூன்று வயது மகன் ஷெரீனும் பலத்த செல் தாக்குதல்களுக்கிடையில் வீட்டை விட்டு வெளியேற முற்பட்டனர். அப்போது இந்திய படையினரால் மூவரும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஏகாம்பரம் வீட்டுக்கு அடுத்தாற்போல் டொரோத்தியின் மைத்துனி திருமதி சீனித்தம்பியின் வீடு இருந்தது. திருமதி சீனித்தம்பி, அவரது தாய், அவரது சகோதரன் மற்றும் ஏழு வயது குழந்தை அனைவரும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். உறவினர்களால் அவர்களது எலும்புக்கூடுகளைத்தான் மீட்க முடிந்தது. ஒரு கரடுமுரடான குழிக்குள் கிரவல் கற்களால் மூடப்பட்ட நிலையில் ஏகாம்பரம் குடும்பத்தினரது சடலங்கள் கிடந்தன. அந்த இடத்தை தோண்டி எடுத்த போது ஏகாம்பரம் தனது பிஞ்சு குழந்தையை அணைத்துக் கொண்டபடி செத்துக் கிடந்தார்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.